நாங்களெல்லாம் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து காற்றில் கோடை பண்பலை அள்ளி அள்ளி தருகிற அந்த இசையை, தமிழை அள்ளி குடித்த நீங்கள் இங்கே வந்து அமர்ந்திருப்பதுதான் இந்த நாளின் மிகச்சிறந்த அந்த அழகு, அழகு, அழகு. இந்த சூழ்நிலையில் இங்கே மூன்று நூல்களை வெளியிட்ட வீணா அவர்கள், கோனூர் ராதா கோபாலகிருஷ்ணன் அவர்கள், பௌசியா பர்வீன் அவர்கள், இந்த மூன்று பேருக்கான அந்த மன மகிழ்ச்சியை ஒரு படைப்பாளன் என்ற தளத்தில் நான் உணர்கிறேன். ஏனென்றால் நான் இலக்கியத்தை முதன் முதலாக எங்கிருந்து பெற்றேன் என்று நான் சிந்திக்கின்ற பொழுது, என் அப்பா வைத்திருந்த திருவள்ளுவர் படிப்பகத்திலிருந்து கிடைத்த நூல்களை படித்து நான் எழுதுவதற்கான அந்த உந்துதலை பெற்றேன். இந்த பாடல் இப்படி, அந்த பாடல் அப்படி என்று நீங்கள் உள்குடிக்க குடிக்க உங்களுக்குள்ளாகவும் ஒரு படைப்பாளி உருவாகுவான். இங்கே வானொலியில் பணியாற்றுகிற இவர்கள் மட்டும் படைப்பாளிகளாக வரக்கூடாது. ஏரோட்டி கொண்டிருக்கிற என்னுடைய தூரத்து தமிழ் உறவும் அல்லது தேநீர் கடையிலே தேநீர் ஆற்றிக்கொண்டே கோடை பண்பலையை கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த என் தமிழ் தமிழச்சியும் அவர்களும் கவிஞர்களாக மாற வேண்டும், அவர்களும் சிறுகதை ஆசிரியர்களாக மாற வேண்டும், அவர்களும் கட்டுரை எழுதுகிறவர்களாக மாற வேண்டும். அடுத்த இதனுடைய முப்பதாவது ஆண்டிலோ ஐம்பதாவது ஆண்டிலோ நேயர்களுடைய நூல்களும் இந்த மேடையில் வெளியிடுவதற்கான அந்த உற்சாகத்தை இந்த நூல்கள் தருகின்றன. அந்த தளத்தில் இந்த காதல் காடு என்ற நூலுக்கு நான் நன்கொடையும் கொடுத்திருக்கிறேன். அதிலே விரும்பி என்னை தொலைத்துக் கொண்ட இடம் உன் காதல் காடு என்று வீணா சொல்லுகிறார். விரும்பி என்னை தொலைத்துக் கொண்ட இடம் உன் காதல் காடு. காட்டிற்குள்ளாக அடம்புகள் இருக்கும், செறிந்த மரங்கள் இருக்கும், குருவிகள் இருக்கும், பறவைகள் இருக்கும், விலங்குகள் இருக்கும். ஆனால் அதற்குள்ளாக துணிந்து நடக்கக்கூடிய அந்த நெஞ்ச துணிவு உள்ளவர்கள் தான் காதலுக்கு தயாரானவர்கள் என்ற அந்த உணர்வை அதில் அவர் சொல்லுகிறார்கள். அதை போலவே நான் உனக்கு நிழல் தரும் கார்மேகம், வெறும் வெண்மேகம் அல்ல, மழையை சுமந்து கொண்டு வருகிற கார்மேகம், நீயோ மழையை உணவென அருந்தும் சக்கரவாக பறவை என்று சொல்லுகிறார்கள். ரொம்ப அழகான கவிதை. அந்த சக்கரவாகம் என்பதற்கு ஒரு பாடலிலும் வைரம் எழுதியிருப்பார். சக்கரவாக பூக்களின் செய்தி என்ற ஒரு கவிதை. இருக்கும் வரை மற்றவருக்கு மனமாய் இதமாய் இரு, இறக்கும் போதும் பூமியில் விதையாய் விழு. இதுதான் தன் குட்டி வாழ்க்கைக்குள் பூக்கள் மனிதனுக்கு மௌனமாய் சொல்லும் குறுஞ்செய்தி என்கிறார். இது குறுஞ்செய்தி அல்ல, வாழ்க்கையின் பெரும் செய்தி என்று அவரை வாழ்த்தி
இப்படிதான் பேசணும். எல்லாத்தையும் மேற்கோள் காட்டி பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். என்ன சொல்லுவாரா?
பல தேடல்களை உள்வாங்கிய இதுல என்னன்னா, இந்த மூன்று படைப்பாளிகளும் ஒரே நடையில் எழுதவில்லை. அவர் அவர்களுக்கென்று ஒரு தனித்துவ நடையை வைத்திருக்கிறார். அதை முதலில் அவர்களுக்கு நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பௌசியா பர்வீன் அவர்கள் ஒரு கலீல் ஜிப்ரானுடைய அந்த தீர்க்கதரிசி என்ற நூலின் சாயலில் அவர் எழுதியிருக்கிற அழகு மிக அன்பான அழகு. நண்பனின் தேடல் என்ற ஒரு கவிதை. அன்னையின் அன்பும் ஆசிரியையின் அரவணைப்பும் தான் என்னை போற்ற ஓர் உயிர் என் அருகில் நிழலாய் தொடர்ந்தது. தொடர்ந்தது என் நிழலா இல்லை நிஜமா? கிள்ளி பார்த்தேன். சட்டென்று ஓர் அடி என் முதுகில் நிஜம்தான் என்றான் நண்பன் என்று சொல்லுகிற அந்த அழகு, அதற்குள்ளாக என் நண்பனை நான் நினைத்துக் கொள்கிறேன். என் அப்பா எனக்கு வைத்த பெயர் மதியழகன். ஆனால் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் நான் படிக்க இளங்கலை வகுப்பில் போன போது என்னோடு படிக்க வந்த என் நண்பன் அறிவழகன். எங்கள் இரண்டு பேரையும் பிரித்து பார்க்க முடியாத அளவிற்கு நாங்கள் இணைந்து வாழ்ந்தோம். காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு விடுமுறைகளில் என் வீட்டிற்கு அவன் பிள்ளையானான், அவன் வீட்டிற்கு நான் பிள்ளையானேன். அதனால் எங்களை தேடி வருகிற அண்ணாமலை பல்கலைக்கழக எங்கள் நண்பர்கள் அறிவுமதியை பார்த்தீங்களா, அறிவுமதியை பார்த்தீங்களா என்று கேட்க தொடங்கினார்கள். அந்த அறிவுமதியைத்தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த காலகட்டம் என்பது நட்பு காலம் என்பதை மறந்து விடாதீர்கள். எந்தெந்த மாவட்டங்களிலோ பிறந்து, எந்தெந்த வாழ்க்கை இனக்குழுக்களிலோ பிறந்து இன்றைக்கு நாங்கெல்லாம் கோடை பண்பலையும் ஒரு தாய் பிள்ளைகள் என்று உங்களை இணைக்க வைத்தது. மூச்சு காற்றில் கூட இனக்குழுவின் வாசம் அடிக்கும். ஆனால் இந்த கோடை பண்பலை காற்றின் அலைகளில் அந்த இனக்குழு வாசம் கூட அடிக்காது. நாம் எல்லாம் உலக உயிர்களோடு வாழ பிறந்தவர்கள் என்ற உணர்வைத்தான் கோடை காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை காற்றின் அலையில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள். எங்கள் கோடை பண்பலை இருபத்து ஐந்தாவது ஆண்டிற்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.